முந்திரி, திராட்சை, பிஸ்தா, பாதாம் போன்ற உயர்தர பொருட்களை கொண்டும் உயர் ரக மதுபானங்களை கொண்டும் பிரம்மாண்டமான கிறிஸ்துமஸ் கேக் கலவை. கிறிஸ்துமஸ் என்றாலே அனைவருக்கும் நினைவுக்கு வருவது பல வகையான கேக்குகள்தான். Plum, black forest, vanilla, chocolate என பல வகையான கேக்குகளை அன்றாடம் நாம் அறிவோம். பதினேழாம் நூற்றாண்டில் ஐரோப்பாவில் கிறிஸ்துமஸ் கேக் தயாரிப்பதற்கான பணிகள் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு ஓரிரு மாதங்களுக்கு முன்பாகவே துவங்கிவிடுவதாகவும், கேக் கலவை செய்வது அறுவடை காலத்தை குறிக்கின்ற வகையிலும் புத்தாண்டை வரவேற்கும் விதமாகவும் சம்பிரதாயமாக கருதப்பட்டு வந்தது. இத்தனை வளமான சம்பிரதாயத்தை இன்றைய காலகட்டத்தில் எடுத்துரைக்கும் வகையில் உதகையில் உள்ள ஜெம் பார்க் ஹோட்டலில் இந்த கேக் கலவை தயாரிக்கும் பணி நடைபெற்றது. இந்த கலவையின் போது முந்திரி, திராட்சை, பிஸ்தா, பாதாம், செரி, பேரிச்சம்பழம் மற்றும் உயர்ரக மதுபானங்கள் என பல்வேறு பொருட்கள் கலக்கப்பட்டன. கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு ஓரிரு தினங்கள் வரை இந்த கலவை உரிய நறுமணமும் சுவையும் சேர அவ்வப்போது கிளறப்படுவதாகவும் கூறினர். இந்த கேக் கலவை தயாரிக்கும் பணியில் நீலகிரி மாவட்ட ஆட்சித்தலைவர் லட்சுமி பவ்யா தன்னீரு, காவல் கண்காணிப்பாளர் நிஷா உட்பட ஹோட்டலில் தங்கியுள்ள சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
The Big Shop, a shop where your shopping never ends.
என்ன நிகழ்ச்சின்னு பார்த்தீங்கன்னாக்கா கிறிஸ்மஸ் கேக் மிக்சிங் செரிமனி. அதாவது கிறிஸ்மஸ்னாலே வந்து ப்ளம் கேக் தான் பிரசித்தம். அந்த ப்ளம் கேக்குக்கு தேவையான பழக்கலவையை கலக்கிறது தான் இன்னைய நிகழ்ச்சி. அதுக்கு ஃப்ரூட் மிக்சிங்னு ஒரு பேர் இருக்குது. பிளாக் கரன்ஸ், செரி இது போன்ற பழங்கள் கூட மசாலா பொருட்களை கலப்போம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ அப்படின்ட்டு பல வகையான மசாலா பொருட்களை கலந்து அது கூட ரம், பிராண்டி, விஸ்கி, ஜின் இது போன்ற திரவியங்களை ஊற்றுவோம். இது எதுக்குனாக்க போதைக்கோ வேறதுக்கோ இல்லை, இதுக்கு இது வந்து பாதுகாக்கும், இந்த கலவையை வந்து பாதுகாக்கும், ப்ளஸ் ஃப்ளேவரையும் கொடுக்கும். அதுதான் காரணம். ஒரு மாதம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த கலவையை எடுத்து இது கூட மற்ற கேக் செய்யும் பொருட்களை சேர்த்து கேக் செய்யும். இந்த ரொம்ப குளிர்காலமாக இருக்கக்கூடிய இந்த கிறிஸ்மஸ் காலத்தில் வந்து இந்த கேக் ஒரு துண்டு சாப்பிட்டு நடந்தாங்கன்னாக்கா அவங்களுக்கு தேவையான உடல் சூட்டையும் தெம்பையும் கொடுக்கும். இதுதான் அதோட தாத்பரியம்.
Ragam T V YouTube பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.